அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்க நர்சரிக்கு வந்திருக்கிறோங்க. பார்த்தீங்கன்னா, ஒரு சர்ப்ரைஸ். இது என்ன செடின்னு தெரியுதா? அட நம்ம தொட்டாசினிங்கி தாங்க. இந்த தொட்டாசினிங்க பார்த்தோன்னே, "ஏய் நம்ம ஊர் செடிய இங்கே வச்சிருக்காங்கப்பா" அப்படின்னு சொல்லிட்டு வேகமா எடுத்து பார்த்தோங்க. செடியும் பார்த்தீங்கன்னா, நம்ம ஊர்ல எல்லாம் நிறைய கொடி கொடியா நம்ம நடக்கிற நடப்பாதை எங்கும் அங்க இங்கன்னு எல்லா இடத்துலயும் இருக்கும். இங்க பார்த்தீங்கன்னா, இந்த குட்டி 2.5 இன்ச் பாட்டு குட்டி ஒரு கண்டெய்னர்ல வச்சிருக்கிறாங்க. இந்த செடியோட விலை பார்த்தீங்கன்னா $6. ஆனா பரவாயில்லையே நம்ம ஊர் செடியெல்லாம் இங்க கிடைக்குதுப்பா அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருக்கும்போது தான் தெரிஞ்சது, இது நம்ம ஊர் செடி இல்ல அப்படின்னு. இந்த தொட்டாசினிங்கியோட சொந்த ஊரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சவுத் அமெரிக்கான்னு சொல்றாங்கங்க. நான் நினைச்சேன் இது நம்ம ஊர் செடி, நம்ம ஊர்ல நம்ம நடப்பாதை எங்கும் அங்க இங்க எங்க போனாலும் வயல் பக்கம் போனா அப்படின்னு எங்க பார்த்தாலும் இந்த தொட்டாசினிங்கி இருக்கும். அதையெல்லாம் முளைச்சு கிடக்கிற இந்த தொட்டாசினிங்கி பார்த்தீங்கன்னா, அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நம்ம அதை கண்டுக்கிறதே கிடையாது. ஆனா இதை வச்சு விளையாடுவோம். இந்த தொட்டாசினிங்கிக்கு touch me plant, touch me not plant, sleep plant, sensitive plant, shame plant அப்படின்னு நிறைய பேர் இருக்குங்க. உண்மையாவே இந்த செடியோட native South America, Central America அப்படின்னாலும் நம்ம மனசுல எப்பவுமே இது நம்ம ஊர் செடி அப்படின்னு தான் பதிஞ்சு போச்சுங்க. இதோட அந்த மருத்துவ குணத்தை நம்ம சரியா அதை பயன்படுத்துறோமா இல்லையான்னு தெரியல. இதோட விளையாடும் போது நமக்கு இருக்கிற மன அழுத்தம்லாம் குறையும். நிறைய ஆர்டிகல்ஸும் பார்த்தீங்கன்னா, இப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் குறையணுமா, இந்த செடியை வாங்கி வீட்டில் வச்சு வளங்க அப்படின்றது மாதிரி சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. நிறைய வீடியோஸும் நிறைய ஆர்டிகல்ஸும் நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இந்த செடியை வாங்கி வீட்டில் வச்சிருக்கிறாங்க. உண்மையாகவே இந்த செடியை அந்த இலைகளை தொட்டு விளையாடும் போது பார்த்தீங்கன்னா நம்ம மன அழுத்தம்லாம் குறையுது, கொஞ்சம் நல்லா ஃப்ரீ ஆயிடுது மைண்ட் அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்க. இந்த நிறைய இந்த வீடியோஸ், இந்த ஆர்டிகல்ஸ், இந்த ரீசர்ச் எல்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா நம்ம இந்த செடிகளோட சின்ன பிள்ளையில விளையாண்டுட்டு தான் இருப்போம் கிராமங்கள்ல, இல்லைங்களா? உங்களில் எத்தனை பேர் இந்த தொட்டாசினிங்கியோட சின்ன பிள்ளையில விளையாண்டுருக்கீங்க, இப்போ இந்த செடியை வீட்டில் வச்சு வளர்க்கணும்னு தேடி பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்றத நம்ம கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் கொடுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.